இங்க நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், நீ என்ன அச்சில்லா காசான்னு கேட்டாராம். அந்த காலத்துல விலை மதிப்புள்ள காசுன்னா அதுல அச்சு போட்டிருப்பாளாம். சில காசெல்லாம் செல்லா காசுன்னு சொல்றோம் பாருங்க, அச்சு இல்லாம இருக்குமா. நீ என்ன அச்சில்லா காசாப்பா, விலை மதிக்க முடியாத பகவான் உன்னை பெற்ற பின், நீ யாருங்கிறது உனக்கே தெரியும், நான் சொல்லி தெரிய தேவையில்லை. உன்னை உன்னை பெற்ற பின் அடியெல்லாம் விட்டுடுவேன்னு நினைக்காத, பெற்று இனி போக்குவனோ உன்னை, சர்வேஸ்வரனான நீ கிடைச்சிருக்க, விட்டுடுவேன் நான் நினைச்ச. மேலும் நீ எப்படிப்பட்டவன்னா என் தனி பேர் உயிரை, உயிர்னா ஆத்மாவாக உள்ளிருந்து இயக்குபவன் அர்த்தம். நீ வெறும் உயிர் இல்ல, பேருயிரை, பெரிய உயிரான். அது என்ன பெரிய உயிர்னா, ஆமா மத்த ஜீவாத்மாக்கள்னு சொல்றோமே, அந்த ஜீவாத்மாக்களுக்குள் உள்ளிருந்து இயக்கு இயக்கக்கூடியவன் பகவான். அப்ப ஜட பொருள்கள்னு உலகத்துல இன்சென்ஷியன்ட் ஆப்ஜெக்ட்ஸ், ஞானமில்லாத பொருள்கள் இருக்கே, அதற்குள்ளும் உயிராக இருந்து நீ இயக்குகிறாய். அடுத்து ஞானமுள்ள ஜீவாத்மாக்கள், சேதனர்கள், நமக்கெல்லாம் ஞானம் இருக்குன்னு வேதம் சொல்லியிருக்கு நம்புவோம். இந்த ஞானமுள்ள ஜீவாத்மாக்கள் இவர்களுக்குள்ளெல்லாமும் நீதான் உள்ளிருந்து இயக்கி கொண்டிருக்கிறாய். அப்ப ஜட பொருள் ஜீவாத்மாக்கள் எல்லோருக்கும் உயிராக இருக்கக்கூடிய பேருயிர் நீ. அங்க பேருயிராய் இருப்பதில்லை. நம்மாழ்வார் சொல்கிறார், என் தனி பேருயிரை, என் எனக்கும் நீதான் அந்தராத்மாவாக இருக்கிறாய். எப்படிப்பட்டனா தனி, தனினா வேறுபட்டன்னு அர்த்தம். அதாவது ஜீவாத்மாங்கிறது உள்ள இருக்கு, இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மாவை காட்டிலும் வேறுபட்டவனாக, தனிப்பட்டவனாக, தனித்தவனாக ஜீவாத்மாவுக்குள் நீ இருக்கிறாய். அப்ப என்னை விட்டு தனித்த, அதுக்காக தனியா பிரிஞ்சிருக்கோன்னு அர்த்தம் இல்ல. இங்க தனினா வேறுபட்டன்னு அர்த்தம். என்னிலும் வேறுபட்ட, நான் ஜீவாத்மான்னு உடம்புக்குள்ள இருக்கேன்னா ஜீவாத்மாவுக்குள் பரமாத்மாவாக நீ இருக்கிறாய்னு ஆழ்வார் சொல்றாராம். எதுக்குப்பா இப்படி சுத்தி வளைச்சு சொல்லணும்னா, நம்பிள்ளை ஈட்டுல அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். நம்மாழ்வார் என்ன சொல்றாராம், நீ என்ன வெறும் ஜீவாத்மாவா? ஜீவாத்மாவின் அனுபவம்னா கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காட்டா போகட்டும்னு விட்டுடலாம். ஏன்னா நிறைய பேர் பாருங்க, நான் நான் யார் சிந்திக்கிறேன், ஆத்மா அனுபவம்ங்கிறா. அவர்களுக்கு நாம பெருமாள் மீது ஆசைப்படுற மாதிரி ஆத்மாவை அனுபவிக்கணும்னு ஆசையெல்லாம் கிடையாது, என்னன்னு தெரியாது. ஏதோ ஆத்மா அனுபவம்ங்கிறா, ஆனந்தம்ங்கிறா, கிடைச்சா ஓகே, கிடைக்கலனாலும் ஓகேன்னு போயிடுவா. நீ என் தனி, நான் நீ அந்த ஜீவாத்மாவை விட வேறுபட்ட அளவில் அடங்காத சர்வேஸ்வரனாகிய பரமாத்மா. அப்போ பேருயிரை எல்லா பொருள்களுக்குள்ளும் ஆத்மாவாக இருக்கிறாய். என் தனி, என்னிலும் வேறுபட்டவனாக, ஜீவாத்மாவை விட வேறுபட்டு ஜீவாத்மாவுக்குள்ளிருந்து இயக்கக்கூடிய பரமாத்மாவாக நீ இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை எல்லாம் அடைய வேண்டும்னு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உன்னை பெற்றதுக்கு அப்புறம் விட்டுடுவேன்னு நினைச்சியா?